விமல், விமல் போகாதீங்க விமல், ப்ளீஸ் விமல்.
ஜெனி, கையை விடு, எனக்கு டைம் ஆகுது.
ப்ளீஸ் விமல், நான் சொல்றது கேளுங்க. நான் பண்ணது தப்பு தான். அம்மா வீட்டுக்கு போகணும் விமல், ப்ளீஸ் விமல், நான் சொல்றது கேளுங்க.
நீயாச்சும் என்னைய மதிப்ப நினைச்சேன், ஆனா நீயும் மத்தவங்க மாதிரி தான் இருக்க. எங்கேயோ போங்க எல்லாரும்.
விமல் ப்ளீஸ் விமல், நான் சொல்றது கேளுங்க விமல். விமல், விமல், எல்லாத்துக்கும் காரணம் நான் மட்டும்தான். இது எல்லாத்துக்கும் காரணம் நான் மட்டும்தான். நான் ஏன் தான் இப்படி பண்றேன்னு எனக்கே தெரியல.
ஏய் குட்ட குசும்பி, என்ன பார்த்துக்கிட்டே நிக்கிற? வா போய் சமாதானப்படுத்துவோம்.
ஆ சரி சின்ன பொண்ணு.
ஜெனி, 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 என்னாச்சுமா? ஏமா இப்படி விமல் உன்கிட்ட ரியாக்ட் பண்ணிட்டு போறான்? அவன் இந்த மாதிரிலாம் கோவப்படுற ஆளே கிடையாது. எதுக்கு இவ்வளோ கோவப்பட்டுட்டு போறான்?
ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு அக்கா.
அக்கா அக்கான்னு கூப்பிடுற, ஒரு அக்கா கிட்ட என்ன நடந்திருக்குன்னு சொல்ல மாட்டியா?
இல்ல அக்கா, ஒன்றும் இல்லை, விடுங்க. எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். நான் தான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
சரி வாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம உள்ள போய் என்ன பிரச்சனைன்னு பேசி சார்ட் அவுட் பண்ணுவோம். வா உள்ள போலாம்.
இல்ல அக்கா, நான் பண்ணதுதான் பெரிய தப்பு.
ஐயோ, ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா. வா நம்ம உள்ள போய் என்னன்னு பேசிக்கலாம். அப்புறம் என்னைய மாதிரி எங்க உள்ளவங்க எல்லாரும் வந்து என்னாச்சு, எது கத்திட்டு இருக்கீங்க, என்ன சண்டை அப்படின்னு ஊரை கூட்டி பிரச்சனை பண்ணிடுவாங்க. உள்ள போய் எதுனாலும் பேசிக்கலாம், வாடா.
சரிங்க அக்கா.
ஏய் குட்ட குசுமி, என்ன பார்த்துட்டே இருக்க, சொல்லு.
ஆமா ஜெனி, என்னனாலும் நம்ம பாத்துக்கலாம். நாங்க எல்லாரும் இருக்கும்போது நீ எதுக்கு கவலைப்படுற? அழுக கூடாது. வா, உள்ள போய் என்னன்னு பேசி தெரிஞ்சுக்கலாமா? சரிங்க அத்தை.
கலை, நீ கம்ஃபர்டபுளா இருக்கல்ல? உனக்கு பின்னாடி உட்கார்ந்து இருக்கிறது கம்ஃபர்டபுளா தானே இருக்கு?
ஆமா கார்த்திக், நான் ரொம்ப கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்றேன். You know what, நம்ம ஃபர்ஸ்ட் டைம் பைக்ல போக போறோம். அதனால நான் ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன்.
என் டிரைவிங் ஸ்கில்ஸ் பத்தி உனக்கு தெரியாது. நான் கொஞ்சம் ஸ்பீடா ஓட்டினாலும் ஓட்டுவேன், பரவாயில்லையா உனக்கு?
நீ எவ்வளவு ஸ்பீடா ஓட்டினாலும் எனக்கு பரவாயில்ல கார்த்திக்.
அப்போ ஓகே. பட் உனக்கு பயமா இருந்தா முன்னாடியே சொல்லிடு.
அதெல்லாம் எனக்கு பிரச்சனையே இல்ல கார்த்திக். உன் கூட பைக்ல போகும்போது எவ்வளவு நல்லா இருக்கும். அந்த எக்ஸைட்மெண்ட்ல எனக்கு பயமா இருக்குமா என்ன? கண்டிப்பா அந்த பயம் எல்லாம் இருக்கவே இருக்காது. நான் ஜாலியா வருவேன். அண்ணா, இதெல்லாம் உனக்கே நியாயமா இருக்கானா? என்னாச்சு கவி, நீ ஏன் அப்படி எல்லாம் சொல்ற? கலை, நான் ஒன்னும் உன்கிட்ட பேசல, அண்ணன்ட்ட பேசுறேன்.
ஏண்டா பாப்பா, என்ன ஆச்சு? நான் அப்படி என்ன பண்ணிட்டேன்?
என்ன பண்ணியா? இந்த மாதிரி ஒரு நாளாச்சும் என்னை பைக்ல கூட்டிட்டு போயிருக்கியா? ஏதாச்சும் எமர்ஜென்சியான வேலை வருது அண்ணா கூட்டு போன்னு சொன்னா கூட கூட்டு போக மாட்டேன். இப்ப கலை காலங்காத்தாலே வந்து என்னை வெளியே கூட்டிட்டு போ, ட்ரெஸ் எடுக்க கூட்டிட்டு போன்னு சொன்னோன்னு அவளை மட்டும் கூட்டிட்டு போற. இதுவே நான் கேட்டிருந்தா எனக்கு வெளியே வேலை இருக்கு, அந்த வேலை இருக்கு, இந்த வேலை இருக்குன்னு சொல்லி மழுப்பி இருப்பதானே?
அட, இவ வேற நேரங்கட்ட புரியாம பேசிக்கிட்டு இருக்காளே. இந்த இம்சையை கொண்டே அங்க தள்ளி விட்டுட்டு ஏதோ ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டு என் ஃப்ரெண்டை பார்க்கலான்னு போகிறதுக்கு தான் அவசர அவசரமா போறேன். அது புரிஞ்சுக்காம இவ என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்கா?
ஐயோ கவிதாங்கம், அவ காலையிலே நம்ம வீட்டுக்கு வந்து ஹெல்ப்னு கேட்டா செய்யாம இருக்க முடியுமா? வேணா இவளை போய் விட்டுட்டு இவளுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டு நான் வந்து உன்னை எங்கேயாச்சும் கூட்டிட்டு போறேன், சரியா?
நீ ஒன்னும் கூட்டிட்டு போ வேணாம், நீ அவளை மட்டும் கூட்டிட்டு போ. போடா அண்ணா. நீ கூட்டிட்டு போலனா என்ன, என் ஃப்ரெண்ட்ஸை நான் கூட்டிட்டு போக சொல்றேன். நீ எல்லாம் ஒரு அண்ணாவா?
கவிமா போயிட்டாளா? ஐயோ இப்ப இவளை எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியலையே.
ஏன் கவி இப்பெல்லாம் ரொம்ப ஓவரா ரியாக்ட் பண்றா? அவ இந்த மாதிரிலாம் இருக்க மாட்டாளே.
ஆமா, அண்ணங்காரன் அவளை விட்டுட்டு வேற ஒரு பொண்ணுகிட்ட அண்ணன் தங்கச்சி மாதிரி பேசிட்டு இருந்தா அவளுக்கு கோவம் தானே வரும்.
என்னது அண்ணாவா? நீ ஒண்ணு எனக்கு அண்ணா இல்ல கார்த்திக், நம்ம ரெண்டு பேரும் கசின். என்ன என்ன உன் தங்கச்சின்னு நினைச்சியா? அதனாலதான் எனக்கு இப்படி ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கியா கார்த்திக்?
அப்படிலாம் எதுவும் இல்ல. சரி எனக்கு லேட் ஆகுது, போவோமா?
ஓகே போலாம்.
ஜெனி என்னம்மா ஆச்சு? ஏன் விமல் உன்கிட்ட இப்படி கத்திட்டு போறான்? நீ சொல்ல சொல்ல நிக்காம போயிட்டு இருக்கான். உங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனை?
அக்கா எல்லாத்துக்கும் நான் தாக்கா காரணம்.
அப்படி என்னாச்சு ஜெனி?
விமல் ஒர்க் போகாம இருக்காங்கல்ல.
ஆமா.
நான் வேற பெரிய வீட்ல வளர்ந்த பொண்ணு, அவருக்காக அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழ்ந்துட்டு இருக்கேன். ஆனா எங்க அம்மாக்கும் எங்க அப்பாவுக்கும் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் தெரியாதுல.
சரி, அதனால என்னம்மா ஆச்சு? அம்மா அப்பா எதுவும் உன்னை வீட்டுக்கு வர சொல்றாங்களா?
இல்லக்கா, அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்லலக்கா. அப்புறம் என்னதான் ஆச்சு? சீக்கிரம் சொல்லு, அழுதுகிட்டே இருந்தா எப்படி?
ஏய் குட்ட குசுமி, நீ கொஞ்சம் வாய மூடு, அவ தான் சொல்லிக்கிட்டு இருக்கால. நீ சொல்ற தங்கம், என்னாச்சு?
நான் கஷ்டப்படக்கூடாதுன்னு அம்மா 20,000 ரூபாய் கொடுத்தாங்க, செலவுக்கு வச்சுக்க சொல்லி கொடுத்தாங்க.
சரி.
நேத்திக்கு அவங்க அம்மா அவங்க அப்பா கிட்ட இருந்து காசு வாங்கிட்டு வந்து 20,000 ரூபாய் கொடுத்தாங்களாம். அதை வந்து அவர் என்கிட்ட சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு பேசிட்டு இருந்தாரு. அது எப்படி நான் ஒன்றுத்துக்கு உதவாதவன் ஆயிட்டேனா, அந்த ஆம்பளை கிட்ட போய் எங்க அம்மா காசு வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க அப்படி இப்படின்னு ரொம்ப கோவப்பட்டு பேசிட்டு இருந்தாரு.
அதுக்கு எதுக்கு அவன் உன்கிட்ட சண்டை போடுறான்? அவங்க அம்மா கிட்ட தானே போய் சண்டை போட்டு இருக்கணும். கிறுக்காம எனக்கு வரட்டும் அவனுக்கு இருக்கு.
இல்லக்கா இல்ல, அதனால அவர் எதுவும் சண்டை போடல என்கிட்ட.
அப்புறம்
எங்க அம்மா நேற்று கொடுத்த காசை நான் அவர்கிட்ட சொல்ல வேணாம்னு நினைச்சேன். ஏன்னா இதுக்கே கோவப்படுறாரு. அப்புறம் எங்க அம்மா காசு கொடுத்தாங்கன்னு சொன்னா அவர் ரொம்ப கோவப்படுவாருன்னு சொல்லி நான் காசு எடுத்து ஒளிச்சு வைக்கலான்னு ஒளிச்சு வச்சுட்டேன். இது என்னடி பெரிய கூத்தாவில இருக்கு? புருஷன்கிட்ட போய் காசை ஒளிச்சு வச்சியா நீ? அதுக்கு தான் அவன் கண்டுபிடிச்சு திட்டுறானா?
ஏய் குட்டவாய் கோகிலா, அமைதியாரி.
ஆமாக்கா, நான் மறைச்சு தான் வச்சேன். ஏன்னா அது தெரிஞ்சா அவர் கோவப்படுவாரு. சரி இன்னும் 2 நாள் கழிச்சு சொல்லிக்கலாம். நேற்று அம்மா கொடுத்ததுக்கே அவ்வளோ கோவப்பட்டாரு, எங்க அம்மாவும் காசு கொடுத்தாங்கன்னு சொன்னா ரொம்ப கோவப்படுவாருன்னு சொல்லி நான் மறைச்சு வச்சேன்.
சரி, அப்புறம் என்னாச்சு?
காலையில எந்திரிச்சேன், நான் கிச்சன்ல தான் வச்சேன். நான் அந்த டப்பால எடுத்து வைக்காம மேலேயே வச்சுட்டு வந்துட்டேன். அவர் காலையில எனக்கு காஃபி கொடுக்கறதுக்காக கிச்சன் போனாரா, அப்ப அந்த பணத்தை பார்த்துட்டாரு.
ஐயோ, பார்த்துட்டு என்ன சொன்னான்?
பார்த்துட்டு இந்த பணம் ஏது, எப்படி வந்துச்சு, எங்க அம்மா உனக்கு கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. இல்லை இல்லை, நேற்று எங்க அம்மா வந்திருந்தாங்களா, அவங்க தான் நமக்கு செலவுக்காக கொடுத்தாங்க, நீ ரொம்ப கஷ்டப்படுறேன்றதுக்காக கொடுத்துட்டு போனாங்கன்னு சொன்னேன். அதுக்கு என்ன நீ அசிங்கப்படுத்துறியா, அவமானப்படுத்துறியா, வேலை வெட்டிக்கே போகலன்னா நான் இப்படியே இருந்துருவேனா, நான் என்ன உன்னை நல்லா பார்த்துக்க மாட்டேனா, உங்க அப்பா அம்மா தான் காசு கொடுத்தா தான் நான் பார்த்துக்கணும் அப்படி இப்படின்னு கோவத்துல கத்திட்டா இருக்கா. ரொம்ப டென்ஷன் ஆகி கத்தி அப்படியே போயிட்டா இருக்கா.
பாப்பா, அவனை எனக்கு சின்ன வயசுலேருந்து தெரியும். அவன் கொஞ்சம் கோவக்காரன் தான். அது மட்டும் இல்லாமல் ஆம்பளைங்களுக்கு இந்த மாதிரி காசு இல்லை, மற்றவங்க உன்கிட்ட காசு இல்லைன்றதுக்காக நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் கோவம் வரதாண்டா செய்யும்.
இதெல்லாம் புரிஞ்சுதாக்கா நேற்று நான் எங்க அம்மா கிட்ட கூட வேணாம், என் புருஷன் என்ன நல்லா பாத்துக்குவாரு, நீங்க கொடுக்குற காசுல தான் நாங்க வாழணும்னு இல்லை, அவர் எனக்கு கண்டிப்பா நல்லா பாத்துக்குவாரு அப்படின்னு நான் சொன்னேன். ஆனா எங்க அம்மா தான் கேட்கவே இல்லை. நீ இங்க இருந்து ரொம்ப கஷ்டப்படுற, இந்த காசை வச்சுக்கோன்னு சொல்லி பல்கட்டாயமா கொடுத்தாங்கக்கா. அதனாலதான் நான் வாங்கினேன், இல்லைன்னா நான் வாங்கியிருக்கவே மாட்டேன் தெரியுமா?
புரியுது ஜெனி, நீ சொல்ல வர்றதெல்லாம் நல்லா புரியுது. ஆனா அவன் ஏதோ கோவத்துல அப்படி பேசிட்டு போயிட்டான். நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத, சரியா?
அவர் என் பேச கூட கேட்கவே இல்லைக்கா, அவ்வளோ கோவமா கத்திட்டு போயிட்டாரு.
அவனுக்கு அப்படிதான் சடார் சடார்னு கோவம் வரும். ஆனா வந்து அதுக்கப்புறமே வந்து பேசுவான். இப்போ கூட கோவத்துல உன்னை ஏதாவது சொல்லிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவன் வீட்டு வீட்டுன்னு வண்டி எடுத்து கிளம்பியிருப்பான். அங்க போய் உன்னை பத்தி தான் திங்க் பண்ணிட்டு இருப்பான். கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து அவனே சமாதானப்படுத்துவான். அப்ப ரெண்டு பேரும் நார்மலா உட்காந்து பேசி பாருங்க.
சரிங்கக்கா.
சரி, காலையிலேருந்து ஏதாவது சாப்பிட்டியா?
இல்லக்கா, ஒன்றும் சாப்பிடலக்கா. சாப்பிடலையா? நாங்க ரெண்டு பேரும் வேணா சமைச்சு தரோம், சாப்பிடுறியா?
நீ சமைக்கிறது உன்னோட புருஷனே திங்க மாட்டான், இதுல நாங்க வேற சாப்பிடணுமா? நீ எல்லாம் ஒன்றும் சமைச்சு தர வேணாம். நீ கவலைப்படாத ஜெனி, நான் உனக்கு ஏதாவது சமைச்சு தரேன், நம்ம சாப்பிடலாம் மூணு பேரும்.
இல்லக்கா வேணாம், அவரும் சாப்பிடாம போயிட்டாரு, அதனால நானும் சாப்பிட மாட்டேன், எனக்கு எதுவும் வேணாம்.
யார் அவனா? அவனை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ வீட்டை விட்டு வெளியே போயிட்டு ஏதாவது ஒரு ஹோட்டல்ல முக்கிட்டு தான் இருப்பான். உனக்கு ஒன்று தெரியுமா? இந்த விமல் பையனுக்கு எப்போ கோவம் வருதோ அப்போ அண்டா சாப்பாடு சாப்பிடுவான். அது சாப்பிட்டா அவனோட கோவம்லாம் இறங்கிரும். அதனால நீ ஒன்றும் வரி பண்ணிக்காத. அவன் கண்டிப்பா இப்போ ஏதாவது ஒரு ஹோட்டலில் உட்காந்து முக்கிட்டு தான் இருப்பான். நான் உனக்கு சமைச்சு தரேன், நம்ம மூணு பேர் சாப்பிடலாம், என்ன சரியா?
சரிங்கக்கா.
சரி, கண்ணை தொடச்சிட்டுது, நான் போய் உனக்கு ஏதாவது சமைச்சு எடுத்துட்டு வரேன். அழுகக்கூடாது சொல்லிட்டேன்.
சரிங்கக்கா.